நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போவது டாக்டர் சி கே நந்தகோபாலன் அவர்களுடன் உரையாடல்.
Sir, nature is immeasurable, science is measurement. With measurement you cannot read the immeasurable. ஒத்துக்கிறீங்களா? பெரிய பெரிய கல்லூரிகள், நிறுவனங்கள், ரொம்ப ஹை எண்ட் ஃபைனான்சியல் ஸ்டடீஸ், அதில் போய் படிச்சு நீ பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே மினிமம் உனக்கு அறுபது லட்ச ரூபாய் சம்பளத்தை வந்து கவ்வுவான் உன்னை கம்பெனி.
ம் ம் ம்
எதுக்கு தெரியுமா?
ஆ
அவர் வந்து அதை போட்டு காட்டுவார். என்ன போட்டு காட்டுவார் தெரியுமா? ஸ்க்ரீனில் போட்டு காட்டுவார். இந்த வருஷம் நம்ம இவ்வளோ விற்றோம், அடுத்த வருஷம் நம்ம இவ்வளோ விற்றா இவ்வளோ ப்ராஃபிட் வரும். இது ஒரு படிப்பு. பட் அவனுக்கு வந்து பர்சனல் லைஃப் வந்து வாழ தெரியாது. ஒரு டிபார்ட்மெண்ட்டில் பெரிய ஆளாக இருந்தான்னா மிச்ச டிபார்ட்மெண்ட்டெல்லாம் க்ளோஸ் ஆகிடும். சார், கல்வி என்பது அறிவின் இயக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும்.
ம்
அதுதான் கல்வி. நீ வச்சுக்கிற கல்வி என்ன தெரியுமா?
ம்
Based on punishment and reward. ஓ, நல்லா எக்ஸாம் எழுதுனா பாஸு, சரியா இல்லைன்னா ஃபெயிலு போ. பாஸ்ன்னா என்னது? நல்ல mark, reward, reward, punishment fail.
ம்
ஏங்க உனக்கு படிப்பு வரும்? இப்போ இந்த இந்த குளுக்கோஸ் மெட்டபாலிசம், இந்த கார்போஹைட்ரேட் சயின்ஸ், இதெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணினேன். உங்களுக்கு எத்தனை பேர் ஞாபகம் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன் இந்த படிப்பற்றவன்?
ஐயோ முடியாது. இப்போ சர்க்கரையிலேருந்து இந்த இன்சுலின் எடுத்துகிட்டு போகுது, மாற்றி அதை எனர்ஜியாக மாற்றுன்னு சொல்கிறாங்களே, பேங்க்ரியாஸ்லேருந்து வர்றது.
சார், பேங்க்ரியாஸ்ன்றது ஒரு உறுப்பு சார்.
ஆமாம்,
அந்த உறுப்புல வந்து மேல வந்து காமா செல்ஸ்ன்னு இருக்கும். காமா செல்ஸ்ன்றது பாலிபெப்டைட் செல்ஸ்னு பேரு.
சரி
அதுக்கு கீழே ஆல்பா செல்ஸ் இருக்கும், அதுக்கு கீழே பீட்டா செல்ஸ் இருக்கும், அந்த வால் பகுதி மாதிரி இருக்கும், அதுல டெல்டா செல்ஸ் இருக்கும்.
சரி. ஆ, அதான் இப்போ ஹெட்டு டெய்லு பாடிங்கிறாங்களா?
ஆமா, இந்த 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 டெல்டா செல் வந்து அங்க இடம் இல்லாதனால ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால கடவுள் என்ன பண்ணா வயிற்றுல வயிற்றுக்குள்ள கொஞ்சம் டெல்டா செல்ஸ் கொடுத்தான்.
சரி. ஆ ஆ என்னய்யா அது? எதையா திங்க் பண்ணுறானா?
புரியுதுங்களா?
ஆ
இந்த காமா செல்ஸ் இருக்கு பாருங்க, பாலிபெப்டைட் செல், அதுதான் வந்து உங்களுக்கு பாலிபெப்டைட் ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ணும்.
ஆ
ஓகேங்களா? அதுல அதுல முப்பத்தாறு என்சைன் இருக்கும் மொத்தம். இது எதுக்கு தெரியுமா இந்த ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்றது? இதுதான் ஆல்பா பீட்டா டெல்டாவை ஆல்பால இருந்து வர இயங்க செய்யும். Alpha produces glucagon, beta produces insulin and amylin, delta produces somatostatin. இந்த சொமோட்டோஸ்டாட்டின் எதுக்கு தெரியுமா யூஸ் ஆகுது? சத்த அப்புறமா எல்லாம் செலவு செலவெல்லாம் முடிஞ்ச பிறகு அதிகமா இருக்கிறவங்க கட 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 கடன்னு உன்னுடைய சர்க்கரை அளவு அது நார்மலுக்கு எடுத்துன்னு வரணும். சார், பிளாஸ்மா அசிடிக் ஆயிடுச்சு sir. Blood has to maintain its P H value seven point three four. இப்போ இந்த நம்பர் எடுத்துன்னு வந்துட்டாங்க. இந்த நம்பர் எடுத்துன்னு வந்த உடனே இந்த நம்பரை வச்சு நாங்க சினிமா ஓட்டுறோம். சமுதாயத்துல என்னங்க நடக்குது?
காதல், காமம், குரோதம், இந்த மூணு இல்லாம சினிமா எடுக்க தெரியுமா? ஆமாங்க, அவ்வளவுதாங்க மொத்தம் முடிஞ்சு போச்சு படம், ஓவர், கிளைமேக்ஸ், எண்ட். இப்படி போனீங்கன்னா என்ன, ஒரு ஹீரோ, ஒரு வில்லன், இல்ல ஒரு லவ் ஸ்டோரி, இல்ல ஒரு போலீஸ் சப்ஜெக்ட், அங்க குரோதம் வந்துடும், இல்லைன்னா ஒரு மர்டர் ஸ்டோரி, இல்லைன்னா பேய் படம். இது தவிர நீ என்ன சினிமா எடுத்திருக்க? அவ்வளவுதான் மனித மூளை இயங்கும், அதுக்கு மேல இயங்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. புரியுதுங்களா? இப்போ ஒரு ஒரு ஆராய்ச்சி ஒண்ணு பண்ணாங்க
இப்போ இன்சுலினுக்கு தான் மருந்து கொடுக்குறாங்களா? இன்சுலின் இது பேங்க்ரியாஸுக்கு இன்சுலின் சுரக்கிறதுக்கு.
சார். மூ- மூ- மூணு விதமான மருந்து இருக்கு சார். ஒன்று வந்து இந்த லிவர் தானே குளுக்கோஸை வாங்கி ரிலீஸ் பண்ணுது.
அப்படியா?
அந்த ஆமாம், லிவருக்கு தான் போர்ட்டல் வெயின்.
லிவர் தான் பண்ணுதா?
லிவருக்கு வந்து எல்லாம் ஸ்கேன் ஆகி தான் வெளியே போகணும். இந்த லிவரை போட்டு ஒரு அமுக்கு அமுக்கு.
என்னையா எம்
இல்லைன்னா பேங்க்ரியாஸில் பீட்டா செல்ஸ் வந்து அதிகம் இன்சுலின் சுரக்கவை.
ம்
அங்கே தான் ஏற்கனவே இன்சுலின் நிறைய கிடக்குது பிளட்ல செலவாகாம, ஆனால் சுரக்கவை இல்லாதவங்களுக்கு.
ம்
இல்லைன்னா அந்த குடல்ல உரியுது இல்லை, அதை ஸ்லோ பண்ணு, அப்போ மெதுவாக வரும்ல, கடகடன்னு ஏறாது இல்லை. மூணுமே வேலை செய்யாது, மூணு சிஸ்டமும் வேலை செய்யாது, மூணு சிஸ்டமாக மெடிசனும் வேலை செய்யாது.
ஏன்?
அடுத்தது ஒன்று சொல்லட்டுமா?
ஆ ஆ
நீங்கள் சொன்னதுக்கு என்ன தெரியுமா? இதெல்லாம் நீங்கள் வந்து யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க.
என்ன? ஆ ம்
ஆகஸ்ட் ஆறு, ஆகஸ்ட் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து அமெரிக்கர்கள் அணுகுண்டை வீசுகிறார்கள்.
சார் வார் நின்றுச்சு. ஆமாம், அப்படின்னு அணுகுண்டை வீசினாங்க. ம் ஹீரோசிமானால.
அதோட நின்றுடுச்சு.
ஆ ஆமாம்.
ஜப்பான் முட்டி போட்டான், என்ன ஒன்றும் பண்ணிடாத, நீ என்ன சொன்னாலும் கேட்குறேன்ட்டான். அந்த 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 அணுகுண்டின் அழிவை மனிதனால் பார்க்க முடியாது.
ம்
அப்படியே கும்பிட்டான், நீ என்ன சொன்னாலும் கேட்குறேன், என்னை ஒன்றும் பண்ணிடாத.
ம்
அப்போ என்ன சொன்னா, நான் சொல்றதுல கையெழுத்து போடுவேன், இன்னும் ஒன்றா கூட கையெழுத்து போடுறான், எல்லாத்துலேயும் கையெழுத்து போடுறான்.
ம் ம் ம்
அதில் ஒரு கிளாஸ் என்ன தெரியுமா? உனக்குன்னு நீ கட்சி வரைக்கும் ஒரு ஆர்மி வச்சுக்கூடாதுன்னு போட்டு, உன்னை யாராவது உன் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தினால் நாங்க பாத்துக்கிறோம்.
ஏன் பெரிய வேர்ல்டு
இல்லைங்க, எங்க ஆர்மி வந்து உங்க நாட்டுக்காக சண்டை போடும்னு சொல்லிட்டான்.
என்னையா?
America, France, Great Britain, Russia and China என்ன நினைச்சாங்கன்னா, ஒரு சூப்பர் பவரா இருக்கணும்னா சக்தி வாய்ந்த ஒரு ராணுவம் தேவைன்னு முடிவு பண்ணாங்க.
ம்
ரிசர்ச் பண்றாங்க, டாக்ஸ் பணத்தை பூரா இன்வெஸ்ட் பண்றாங்க. போது ரிசர்ச் போயிட்டே இருக்கு. இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு. ஜஸ்ட் லேசா திரும்பி பார்க்கறான், ஒரு சர்வே எடுக்கிறான், இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு. என்ன தெரியுமா பார்த்தாங்க?
ம்
இவ்வளவு நாள் நடந்த அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துல இருந்து அறுபத்தி ஒன்பது வரை நடந்த ஆராய்ச்சியில் நாம் தயாரித்த ராணுவ தளவாடங்கள், ஆயுதங்கள் அனைத்தும் ஒன்னா சேர்த்து வச்சா இந்த பூ உலகத்தை ஐநூறு வாட்டி அழிக்க முடியும். எவ்வளோ? ஐநூறு வாட்டி. பயந்துட்டாங்க, இனி தேர்ட் வேர்ல்டு வார் பாசிபிள் கிடையாது, என்ன பண்ணலாம்? அப்போ ஒரு முடிவுக்கு வராங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல, economic supremacy is the only way to hold the world. அப்பதான் உள்ள வராங்க. அதுலதான் ராணுவத்துல ஆராய்ச்சி பண்ணது பூரா வெளியில வந்தது. சந்தை, கமர்ஷியலிசம் அண்ட் கன்சியூமரிசம்ல உன் கால்குலேட்டர், உன் கம்ப்யூட்டர், உன் இன்ஃப்ராரெட் எக்யூப்மெண்ட்ஸ், உன் அல்ட்ரா வயலட் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எதெல்லாம் வைக்க முடியுமோ வெளியே எத்தனவா, நைட் விஷன் கிளாஸஸ் சொல்லினே போலாம். அடுத்தது அப்பதான் டிசைட் பண்றான் ஏர்லி செவன்டிஸ்ல, எதுல அதிகமா நம்ம காசு சம்பாதிக்கலாம்? மருத்துவத்துறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஃபுல்லா ஸ்பீடு டேக் ஆஃப் ஆகுது. அந்த வருஷம் நாற்பது பில்லியன் டாலர் ஆரம்பிக்குது ஒரு நாட்டுல பல ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கு நல்ல மருந்துகள் கண்டுபிடிங்க அப்படின்னு. முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்ப அந்த நாட்டாம ஊர்ல சில பப்ளிக் ஃபாரம்லாம் இருக்காங்க. கேக்குறான், பப்ளிக் ஃபாரம் எழுதுறான், எப்பா நீங்க வந்து வருஷம் வருஷம் இத்தனி பில்லியன் டாலர் நீங்க கொடுக்குறீங்களே, எங்களோட டாக்ஸ் பணம் அது. ஏன் ஒரு வியாதிக்கு கூட ஒரு மருந்து கண்டுபிடிக்கலன்னு கேட்டான். ஏன் ஒரு வியாதிக்கு கூட உங்களால மருந்து கண்டுபிடிக்க முடியல? என்ன காரணம்? இது ஏன் தெரியுமா சொல்றேன்? இதுக்கு காரணம் இருக்கு. அதனாலதான் இந்த டயபெட்டிஸ் மெலிட்டஸ்க்கு கியூர் இல்லை. புரியுதுங்களா? உங்களோட அடுத்த கேள்வி.
கடந்த ஐம்பது அறுபது வருடங்களாக சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கை பெருகிக் கொண்டே போவதற்கான காரணம் என்ன?
ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டினுங்க இது. Why there is a sudden spike in diabetes mellitus அப்படின்னு கேள்வி கேட்டாங்க நிறைய பேர்.
ம் சரி.
ஆனா அவங்களெல்லாம் வந்து you please keep குவைட்ட்டாங்க. உன் வேலையை பாரியா. ஏன்னு சொல்லட்டுமா?
ம்
Diabetes is a cultivated disease. முதல் காரணம் உணவு, யூரியா. நான் சொல்லலைங்க, நவீன விஞ்ஞானத்தில் ஆராய்ச்சிகளில் ஈடுபட்ட மேற்கத்தியர்கள், அவர்களிலிருந்து பிரிந்து சென்ற சில மேற்கத்தியர்கள் இதை முழுவதுமாக விவரமாக ஆராய்ச்சி செய்து கொடுத்திருக்கிறார்கள். இதை நீங்கள் இணையதளத்தை போய் படிக்கலாம். புரிஞ்சுதுங்களா? The effect of urea on your food cultivated. ஏன்னா ரெசிஸ்டன்ஸ் ஸ்டார்ச்னு ஒன்று எடுத்துன்னு வரான். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் நம்ம ஸ்டார்ச் தானே அதிகம் சாப்பிட்றோம்.
ஆமாம்.
அதை வந்து நாலா பிரிப்பான். பிசிக்கலி இன்அக்சசபிள், அடுத்தது ஸ்டார்ச் கிரானுலேஷன், அடுத்தது ரெட்ரோகிரடேஷன், அடுத்தது கெமிக்கலி மாடிஃபைட் ஸ்டார்ச்.
ம் ம்
அதாவது ரெசிஸ்டன்ஸ் ஸ்டார்ச்னா நீ சாப்பிட்ற ஒரு சாப்பாட்டுல ஒரு அளவுங்க, உடைக்க முடியல, ஆ போயிடுச்சு, அது அது கிடையாது, நம்மளால அப்சர்வ் பண்ண மாட்டோம்.
சரிங்க. சரி சரி. ம்
பிசிக்கலி இன்அக்சசபிள் அதுக்கு பேர்.
ம் மீண்டும் சந்திப்போம். வணக்கம் நந்தகோபால் சார்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நன்றி.